தானியங்கள் தொடர்பான கனவு பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். கனவிலே நீங்கள் நெல் குவியலை காண நேர்ந்தால் உங்களுக்கு எளிதாக வரவேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதற்கு தாமதமாகலாம். நீங்கள் மிகவும் சிரமப்பட்டு பெருமுயற்சி எடுத்துதான் உங்களுக்கு வரவேண்டிய செல்வத்தை அடைய வேண்டியிருக்கும். நெல் மூட்டைகள் அடுக்கி வைத்திருக்கும் காட்சியை கனவிலே காண நேர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கொஞ்சமும் கவலைப்படாதவாறு நிரந்தரமான வருவாய்க்கு வழி அமையும். சிலருக்கு வாரிசு சொத்துக்களாக பெருஞ்செல்வம் சேரும். நீங்கள் அரிசி குவியலை காண நேர்ந்தால் நீங்கள் இதுவரை செய்து கொண்டிருந்த பல விதமான முயற்சிகள் ஒரே நேரத்தில் பயனை அளிக்கக்கூடும். சிலருக்கு ஒரு பெரிய வர்த்தக நிறுவனத்தை அமைப்பதற்கான மூலதனம் வந்து சேரும். வேறு சிலருக்கு சற்றும் எதிர்பாராத நிலையில் பெரிய பதவி கிடைக்கக்கூடும். ஓர் பாத்திரம் நிறைய எள் இருப்பது போல் கனவிலே தென்பட்டால் நீங்கள் மனசஞ்சலம் அடையக்கூடிய நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சிறிய அளவில் கடன்களும் வாங்க வேண்டி நேரிடும். ஆனால் ஆறு மாத காலத்தில் உங்கள் சூழ்நிலையில் ஓரளவுக்கு தெளிவு ஏற்படும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கை தொடர்பான சங்கடங்களை நீக்கி கொள்ள முயற்சிக்க வேண்டும். தானிய மணிகளை எலி கொறிப்பது போல கனவு காண நேர்ந்தால் உங்களுடைய வீட்டிலோ அல்லது வியாபார நிறுவனத்திலோ பதவி வகிக்கும் இடத்திலோ சில்லறை திருட்டுக்கள் உங்களை அறியாமல் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நீங்கள் யாரை மிக அதிகமாக நம்புகிறீர்களோ அவர்கள் நம்பிக்கை துரோகமாக திருடுகளை செய்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் எச்சரிக்கை அடைந்து அந்த சில்லறை திருட்டுக்கள் செய்பவர்களை கண்டு அவர்களை கண்டிக்க வேண்டும். இதை நீங்கள் செய்யாவிட்டால் விவகாரம் பெரியதாகி உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடும். நெல், அரிசி, கோதுமை போன்ற ஏதாவது ஒரு தானியத்தின் குவியலை கண்டால் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பும் வளமும் ஏற்படும். உங்களுக்கு ஒரு புதிய சொத்து வரும். ஆனால் அந்த செல்வம் உங்களுக்கு நிலைக்க வேண்டுமானால் அதன் மீது உரிமை படைத்த வேறு சிலரோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்களே முழுவதையும் எடுத்துக்கொள்ள ஆசைப்படக்கூடாது. பல தானியங்களும் கலந்த ஒரு குவியலை கனவில் கண்டால் உங்கள் குடும்ப அல்லது உத்தியோக பொறுப்புகள் பெரியவனவாக விரிவு அடையும். அதற்கு ஏற்றபடி உங்கள் வருமானமும் விரிவு அடையும். இருந்தாலும் உங்களுக்கு மன அமைதி இருக்காது. காரணம், உங்கள் தொல்லைகளும் கூடவே விரிவு அடைந்து கொண்டிருக்கும். என்றாலும் நீங்கள் சிறிது காலம் பொறுமையாக இருந்தால் அந்த தொல்லைகள் எல்லாம் தாமாக நீங்கிவிடும்.
நீங்கள் எள் மூட்டையை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் அல்லது வியாபாரத்தில் பல சில்லறை திருட்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உங்களிடத்தில் அன்பும் மரியாதையும் கொண்ட இளையோர்களே அவற்றை செய்கிறார்கள். ஆகையால் அவர்களை உங்களால் கண்டிக்க முடியாது, கண்டிக்கவும் கூடாது. இவ்வளவுக்கும் உங்களுடைய கவனக்குறைவுதான் மூல காரணம். அதை திருத்திக் கொள்ளுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். அரிசி சாதத்தை சாப்பிடுவது போல கனவு கண்டால் வியாதிகள் ஏற்படும். அரிசியை கனவில் கண்டால் செய்யும் தொழில் அபிவிருத்தி அடையும், லாபம் அதிகரிக்கும். முட்டையை சாப்பிடுவது போல கனவு கண்டால் வறுமை உண்டாகும். உப்பை கனவில் கண்டால் பணம் பொருள் நிறைய சேரப்போகின்றது என்று அர்த்தம். ஏலக்காய் கனவில் வந்தால் பிறரால் மதிக்க பெறும் நிலையை அடைவீர்கள் என்று அர்த்தம். ஏலக்காய் சாப்பிடுவது போல கனவு வந்தால் மிகுந்த செல்வம் வரப்போவதன் அறிகுறியாகும். பருப்பு கனவில் வந்தால் பகைவர்கள் விலகி விடுவார்கள் என்று பொருள். பட்டாணி கனவில் வந்தால் வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறும் என்று அர்த்தம். இஞ்சி கனவில் வந்தால் நோய்களால் பாதிப்பு ஏற்பட போகின்றது என்று அர்த்தம். கோதுமை கனவில் வருவதால் ஏற்படும் பலன்கள். கோதுமை குவித்து வைக்கப்பட்டிருப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் செழிப்பும் ஏற்பட போகின்றது என்று அர்த்தம். நவதானியங்களை கனவில் கண்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். பை நிறைய தானியங்கள் இருப்பது போல் கனவு கண்டால் சுபம் உண்டாகும். உணவு உண்பது போல் கனவு கண்டால் தன லாபம் உண்டாகும். உணவு சமைப்பது போல் கனவு கண்டால் முதலாளியாக இருப்பவர்கள் தொழிலாளியாக மாறுவார்கள் என்பதை குறிக்கும். தானியங்களுடன் சேறு கலந்திருப்பதை கனவில் கண்டால் வாழ்க்கையில் நெருக்கடி ஏற்படும். எனவே கவனமாக இருங்கள். முள் மரத்தில் உறங்குவது போல் கனவு கண்டால் அந்த நபர் பல குடும்ப பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தோட்டத்தில் உள்ள பழுத்த பழம் விளைந்த கோதுமை விளைந்த தானியங்களை கனவில் கண்டால் பணம் கிடைப்பதற்கான நேரம் விரைவில் வரும் என்பதை குறிக்கிறது. தான் மட்டும் தனியாக சாப்பிடுவது போல கனவு வந்தால் துன்பங்கள் ஏற்படும். உறவினர்களை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். செய்யும் தொழிலில் நஷ்டம் ஏற்படலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சேர்ந்து விருந்தில் சாப்பிடுவது போல கனவு கண்டால் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. பசியால் வருந்துவது போல கனவு கண்டால் வறுமை ஏற்படலாம். செல்வங்கள் கூட கரையலாம். காரமான பொருட்களை சாப்பிடுவது போல கனவு கண்டால் உங்கள் உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும் என்று பொருள்.
கனவுகள் தோன்றும் நேரம் மூன்று பகுப்புகளாக அமைவதுண்டு. உறங்கியவுடன் தோன்றக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும்.
நள்ளிரவு நேரத்தில் வரும் கனவு நிகழ்கால வாழ்க்கை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். விடியற் காலையில் வரும் கனவு எதிர்காலம் பற்றியவையாக இருக்கும். பகல் கனவுகள் பலிப்பதில்லை. கனவு காணும் நேரங்கள் பற்றி பார்ப்போம். மாலை ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், இரவு எட்டு இருபத்தி நான்கு முதல் பத்து நாற்பத்தெட்டு மணி வரை காணும் கனவுகள் மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு முதல் ஒன்று பன்னிரண்டு மணி முதல் காணும் கனவுகள் ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பன்னிரண்டு முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணி வரை காணும் கனவுகள் பத்து தினங்களிலும் நடைபெறும். விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணி வரை காணும் கனவுகள் உடனடியாக பலிக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. பகல் நேரத்தில் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள், நள்ளிரவுக்கு முன்னே காணும் கனவுகள், இப்படியான கனவுகள் பலிக்காது. அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும். கனவுகள் கண்ட பிறகு மறுபடியும் தூங்கிவிட்டால் கனவின் பலன் குறைவு. கெட்ட கனவுக்கு பின்னர் நல்ல கனவு வந்தாலும் கூட கெட்ட கனவுகள் பலிக்கும். இப்படி தீய கனவுகள் கண்டால் தானம், வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடு பலன்களை குறைக்கலாம்.